வணக்கம், இது ஆன்மீகமும் ஆரோக்கியமும். நம்ம சேனலில் ஆன்மீகம் பற்றிய தகவல்களும் ஆரோக்கியம் பற்றிய பல தகவல்களும் தொடர்ந்து கொடுத்துட்டு வந்துட்ருக்கோம். Simple recipes, easy cooking tips இதெல்லாமே நிறைய இருக்குது. நீங்கள் வீடியோஸ் செக் பண்ணி பாருங்கள். நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் சேனல் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இன்ஃபர்மேஷனும் கண்டென்ட்டும் பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் bhakti பதிகங்கள் அப்படின்னு ஒரு பகுதி இருக்குது. அதில் வந்து சின்ன சின்ன ஸ்லோகங்கள், நம்ம tamil திருமுறைகள்லேருந்து ஸ்லோகங்கள், அதே மாதிரி சில சமஸ்கிருத ஸ்லோகங்களும் கொடுத்துட்டு வந்துட்ருக்கோம். அதோட பலனும் அர்த்தமும் கூட நம்ம கொடுத்துட்டு வந்துட்ருக்கோம். அந்த வரிசையில் இன்றைக்கி வந்து ஒரு tamil slokam தான் பார்க்க போகிறோம். ஒரு tamil பாடல் தான் வந்து பார்க்க போகிறோம். இது வந்து அபிராமி அந்தாதியிலிருந்து இந்த பாடல். இது வந்து எல்லா விதமான சௌபாகியங்களும் தரக்கூடிய ஒரு சின்ன பாடல். இது abirami anthathi எல் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம் இல்லையா? வந்து இது அந்தாதி மாதிரி வரும். அதாவது கடைசி வார்த்தை என்ன, அந்த ஒரு பாடலோட கடைசி வார்த்தை அடுத்த பாடலோட முதல் வார்த்தையாக வரும். அதுதான் அந்தாதி அப்படிங்கிறது. ஸோ இதில் வந்து ஏற்கனவே நான் வந்து ஒரு பாடல் அபிராமி அந்தாதியிலேருந்து கொடுத்துருக்கேன். நான் அதோட லிங்க்கும் கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பாடல் வந்து ரொம்ப சிம்பிளான எல்லோருக்குமே தெரிஞ்ச ஒரு பாடல், சகல சௌபாகியங்களையும் அளிக்கும் ஒரு பாடல். அது என்ன பாடல் அப்படிங்கிறத முதல்ல பார்க்கலாம். நான் வந்து இதோட லிரிக்ஸை வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். நீங்கள் டெய்லி உங்களோட எப்போல்லாம் வந்து நீங்கள் slokam வந்து சொல்கிறீங்களோ அப்போல்லாம் வந்து இந்த பாடலையும் நீங்கள் சொல்லிகிட்டே வாங்க. கண்டிப்பாக வந்து நன்மை கொடுக்கும் அப்படிங்கிறது என்னோட முழுமையான நம்பிக்கை. என்ன பாடல் அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும், தெய்வ வடிவம் தரும், நெஞ்சில் வஞ்சம் இல்லா இனம் தரும், நல்லன எல்லாம் தரும், அன்பர் என்பவர்க்கே கணம் தரும், பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களே. நான் இன்னொரு தடவை சொல்கிறேன். தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும், தெய்வ வடிவம் தரும், நெஞ்சில் வஞ்சம் இல்லா இனம் தரும், நல்லன எல்லாம் தரும், அன்பர் என்பவர்க்கே கணம் தரும், பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களே. இந்த ஸ்லோகத்தோட அர்த்தம் ரொம்ப ரொம்ப எளி எளிமையானது. நமக்கு அதை வந்து நமக்கு படிக்கும்போதே அது வந்து த நல்லாவே புரியும். தனம் தரும் அப்படின்னா எல்லா விதமான செல்வங்களும் தரும், கல்வி தரும், எல்லா விதமான கல்வியையும் தரும், ஒரு நாளும் தளர்வரியா மனம் தரும் அப்படின்னா நமக்கு எப்பவுமே சோர்ந்து போகாத ஒரு மனம் தரும், ஒரு தெய்வ வடிவம் தரும், நமக்கு ஒரு தெய்வ வடிவம் தரும், நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் அப்படின்னா மனசில் எந்த விதமான ஒரு எண்ணமும் ஒரு ஒரு கெட்ட எண்ணமும் இல்லாத ஒரு மக்களை, நண்பர்களை, சொந்தங்களை நமக்கு அளிக்கும். அதாவது உள்ள ஒன்று வச்சுட்டு வெளியில் ஒன்று பேசாத நண்பர்களை தரும். அதான் நெஞ்சில் வஞ்சம் இல்லா இனம் தரும். நல்லன எல்லாம் தரும். வேறு என்னென்ன நல்லது இருக்கோ அந்த நன்மைகள் எல்லாம் நமக்கு அளிக்கும். அன்பர் என்பவர்க்கே கணம் தரும். எல்லோரிடமும் அன்புடன் இருக்கும் அன் அந்த மாதிரி அன்போடு இருக்கும் அன்பர்களுக்கு எல்லா பெருமைகளையும் தரும். எது இதெல்லாம் தரும்? ஓகே, தனம் தரும், கல்வி தரும், நமக்கு எல்லா பெருமையும் தரும், தெய்வ வடிவம் தரும், நம்ம கூட இருக்கிறவங்களுக்கு வந்து ஒரு நல்ல எண்ணம் இருக்கிற நண்பர்களை நமக்கு தரும். எது அதெல்லாம் தரும் அப்படின்னா அந்த அபிராமியோட கடைக்கண் பார்வை ஒன்று போதும் இதெல்லாம் நமக்கு தரதுக்கு, இதெல்லாம் நமக்கு வழங்குறதுக்கு அந்த அபிராமி அம்பாளோட ஒரு கடைக்கண் பார்வை போதும். அதுதான் இந்த பாடலோட அர்த்தம். நான் இதை வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். உங்களுக்கு இந்த பதிவு உபயோகமாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நான் உங்களை வேறொரு பதிவில் சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.